ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டினுடைய எக்ஸாம் வந்து எழுதிட்டு தேர்வர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக. ஸோ இந்த சமயத்தில் வந்து நியமன தேர்வு இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமையே வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய அதிலே பல பிரிவுகள் இருக்குது. அதனால் பல்வேறு குழப்பமான சூழல் வந்து தற்போது நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு வந்து டைரக்ட் போஸ்டிங் போடுங்க, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் எங்களுக்கு பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பிரிவு வந்து கேட்குறாங்க. இன்னொரு பிரிவு கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் பிடி பிஆர்டி எக்ஸாம் வைங்க, வேறு ஏதாவது நியமன தேர்வு கூட இன்னும் அடிஷ்னலாக வைக்கிறதா கூட வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, எங்களுக்கு என்ன வெயிட்டேஜ் அடிப்படையில் தானே போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி, அதே வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் எங்களுக்கு போடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் அந்த நியமன தேர்வு அப்படிங்கிற நூற்றி நாற்பத்தொம்போது ஜிஓ அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு, அதுக்கு முன்னாடி நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம்ல, எங்களுக்கு அந்த நடைமுறையில் போடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிடி பிஆர்டி எக்ஸாம் எழுதி போஸ்டிங்ஸ்க்காக காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ப மூணாயிரம் போஸ்டிங்ஸ் வந்து பத்தாது, இன்னும் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு தரப்பான சூழ்நிலைகள் தற்போது வந்து பார்த்தோன்னா இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறது இந்த பிடி பிஆர்டி நியமனத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் மூணாயிரம் ஆசிரியர்களை, அதாவது இந்த எக்ஸாம் நியமன தேர்வோட அடிப்படையில் தான் நாங்கள் மூணாயிரம் ஆசிரியர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ப பதினெட்டு வரைக்கும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் எங்களுக்கு டைரக்ட் போஸ்டிங் வேணும் அப்படின்ட்டு, அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அரசு வந்து எந்த பதிலும் சொல்லலை. ஏன் அப்படின்னா அவங்களோட தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் போஸ்டிங் தரதா அப்படின்னு சொல்லி தரேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அதையும் அரசு வந்து எதுவுமே சொல்லலை. நான் உங்களுக்கு பண்ணுவோன்னு சொல்லலை, பண்ண மாட்டோன்னு சொல்லலை, எஸ் ஆர் நோ அப்படின்றது எதையுமே சொல்லலை. அவங்க இன்னொரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, எல்லாருக்குமான அரசாக நம்மளோட திராவிட மாடல் அரசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான அரசாக நம்மளோட திராவிட மாடல் அரசு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இது பண்ணுவேன் இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக சொல்லலை. ஸோ இப்போ வந்து அரசோட கவனம் பள்ளிக்கல்வித்துறை மேலே திரும்பி இருக்கிறது மட்டும்தான் இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மற்றது அடுத்தடுத்த ப்ராசஸ் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவே இல்லாத சூழ்நிலையில் தான் இருக்குது. கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம் அந்த மூணாயிரம் ஆசிரியர்களை, ஒரு மாதத்துக்குள்ளாவே அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கும் கேஸ் இருக்குது கோர்ட்டில். ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட இணைந்திருங்கள். நன்றி.